வணக்கம். வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ஆலம் ட்ரஸ்ட் ஓனருங்களா?
ஆமாங்க. யார் உங்களுக்கு விலாசம் கொடுத்தா?
நண்பர் ஒருத்தர் கொடுத்தாரு.
சரி வாங்க. என்ன எதை பற்றி விசாரிக்கணும்
குடியை பற்றி தான் கொஞ்சம் விளக்கம் தெரியணும், அதுக்கோசரம் தான் வந்தோம்.
கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
ம். குடியை நிப்பாட்டுறதுக்கு என்ன பண்ணுறது?
பாட்டில் எடுத்து நிப்பாட்டுங்க டேபிள் மேலே.
குடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
குடிக்காமல் இருக்கணுங்க. இல்லை தம்பி, குடிக்காமல் இருக்கணும் என்ன பண்ணணும்னு கேட்டீங்க. குடிக்காமல் இருக்கணும் குடிக்காம தானே இருக்கணும்.
ஆமாம்.
குடியை நிப்பாட்டினா என்ன பண்ணணும்னு கேட்டீங்க. குடியை எடுத்து ஒரு குவார்டர் எடுத்து டேபிள் மேலே வச்சா நின்றோம்.
ம். இல்லை, குடிக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் ஏதாவது குடிப்பீங்களா? குறிப்பு.
குடிக்காம இருக்கிறதுக்கு, குடியை தள்ளி வைக்கிறதுக்கு, விட்ட குடியை தொடாம இருக்கிறதுக்கு ஆலம் மது போதை மறுவாழ்வு மனநல மீட்பு விடுதி பெரியபாளையம்.
ம். ம்.
இங்க வந்து சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு வகுப்பு, ப்ராக்டிஸு எல்லாமே எப்படி அதை பற்றி செயல்முறை வழிமுறை எல்லாம் சொல்லித் தருவேன். வாங்க, வந்து சேருங்க, பயன்பெறுங்க. நிறைய பேர் பயன்பெற்று இருக்கிறாங்க. நானும் ஒன்ஸ் அப்பான் டைம் ஆல்கஹாலிக் தான். இன்னைக்கு குடியை தள்ளி வச்சு ஒரு நல்லதொரு வாழ்க்கை வாழ்கிறேன். நன்றி. வேற என்ன கேள்வி? அவ்வளோதானா?
அவ்வளோதான் சார்.
சரி, யாரை கூப்பிட்டு வந்து சேர்க்கணுமோ சேருங்க.
சரி, ஓகே சார். நன்றி சார்.
நன்றிங்க, நன்றி.